திரு சீமான் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ட்விட்டு போட்டிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த காணொலியில் திரு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லியிருந்தார்.
பாரதிய ஜனதா என்பது மானுட குல எதிரி, மனித குலத்திற்கே ஆபத்தானவன்.
இனப்படுகொலை அரசின் முக்கிய அங்கத்துவமாக விளங்கியிருக்கக்கூடிய அமைச்சரவை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் த Karuna அவர்களுக்கு, தம்பி Karuna அவர்களுக்கு என்னுடைய மனம் மார்ந்த வாழ்த்துக்கள்னுட்டு நீங்கள் ட்விட்டு போடுவீங்களா? வாழ்த்துக்கள் சொல்லுவீங்களா? அறிக்கை கொடுப்பீங்களா? அன்பு மக்கள் முன்னணி உறவுகளுக்கு வணக்கம். போன வாரம் ஒரு காணொளி போட்டோம். சீமான் அவர்கள் எஸ்ஆர்எம் கல்லூரியிலே ஒரு நிகழ்விலை பேசியது குறித்து ஒரு காணொளி போட்டோம். அதற்கு நிறைய நண்பர்களும் அன்பர்களும் பல்வேறு எதிர்வினைகள் ஆற்றியிருந்தார்கள். எப்படி நீங்கள் சீமானை இப்படியெல்லாம் விமர்சிக்கலாம், அந்த அது ஒரு கல்லூரி நிகழ்வு, அந்த கல்லூரி நிகழ்விலே என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தலைப்பின் கீழ் தான் பேச முடியும், தமிழின் பெருமை குறித்து பேச சொல்லியிருந்தார்கள், அந்த அடிப்படையில் தமிழின் பெருமை குறித்து பேசினார்கள் என்றெல்லாம் பிளா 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 பிளான்னுட்டு நிறைய கருத்துக்கள் போட்டாங்க. சரி, எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து தமிழின் பெருமை குறித்து பேச சொன்னார்கள். அங்கே போய் தமிழின் பெருமை குறித்து பேசினார். பிஜேபிக்கு எதிராக பேச முடியலை, மோடிக்கு எதிராக பேச முடியலை, அண்ணாமலைக்கு எதிராக பேச முடியவில்லை. அதெல்லாம் சரி, ரைட்டு, புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். அடுத்து இப்போ பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை தூக்கி எறிந்துவிட்டு இப்போது நயினார் நாகேந்திரனை புதிய தலைவராக நியமித்திருக்கிறார்கள். அந்த நியமனத்திற்கு சீமான் அவர்கள், திரு சீமான் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு வந்து ட்விட்டு போட்டிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவின் புதிய தமிழக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாமா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு ட்விட்டு போட்டிருக்கார். மாமா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு. இந்த விஷயத்தை தான் நாம் ஏற்கனவே போன வீடியோலையும் பேசினோம். அது அந்த வீடியோவில் புரியலைன்னு நினைக்கிறேன் சில பேருக்கு. திரும்பி அதே விஷயத்தை பேசுவோம். என்னென்னா, ஒரு காணொளி ஒன்று ஏற்கனவே பார்த்தேன். அந்த காணொளியில் திரு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லியிருந்தார். பாஜக மனித குலத்தின் எதிரி, மனித குலத்தின் எதிரி ஒரு கட்சி என்னட்டு பாஜகவை பற்றி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கார் ஏற்கனவே. இப்போ தான் அந்த கேள்வி தான் கேட்குறேன். அண்ணன் சீமான் அவர்களே, ஒரு கட்சி மனித குலத்தின் எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி மனித குலத்தின் எதிரி என்று எப்படி முடிவுக்கு வருகிறீர்கள் என்றால், அது ஒரு இனப்படுகொலையை செய்யக்கூடிய ஒரு கட்சி, கொத்து கொத்தாக இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கக்கூடிய கட்சி, வாய்ப்பு கிடைத்தால் கொத்து கொத்தாக கிறிஸ்துவர்களை கொன்று குவிக்கக்கூடிய கட்சி, வாய்ப்பு கிடைத்தால் கொத்து கொத்தாக தலித்துகளை கொன்று குவிக்கக்கூடிய கட்சி, ஒரு இனப்படுகொலை கட்சி. அந்த அடிப்படையில் தானே சொன்னீங்க மனித குலத்தின் எதிரின்னுட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மாமா அந்த மனித குலத்தின் எதிரியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கார். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? மாமா மாமா நீ எவ்வளோ நல்லவன், நீ போய் அந்த மனித குலத்தின் எதிரியான அந்த கட்சியில், பாஜக கட்சியில் தலைவன் ஆவறிய, இதெல்லாம் நல்லா இருக்கா? நீ மனுஷனுக்கு எதிராக நிற்கிறிய, இந்த இனத்துக்கு எதிராக நிற்கிறிய, தமிழினத்துக்கு எதிராக நிற்கிறிய, இதெல்லாம் நல்லா இருக்கா ன்னுட்டு நீங்கள் வந்து அட்வைஸில் பண்ணியிருக்கணும். விளங்குதா உங்களுக்கு? மனித குலத்தின் எதிரியான ஒரு கட்சியில் உங்கள் மாமா போய் தலைமை பொறுப்பு ஏற்கும்போது இது நல்லதுக்கு இல்லை மாமா, இவங்க வந்து நம்ம இனத்தை கொல்லக்கூடியவர்கள், இவர்கள் இஸ்லாமியர்களை படுகொலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தலித்துகளை படுகொலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் கிறிஸ்துவர்களை படுகொலை செய்யக்கூடியவர்கள், இந்த மனித சமூகத்தில் அமைதியே இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய இந்த கட்சியில் போய் தலைமை பொறுப்பு வைக்கிறிய மாமா, இப்படியெல்லாம் பண்ணலாமான்னு கேட்கணும். நீ ஏன் கேட்கல? அதுக்கு பதிலாக வாழ்த்து சொல்கிறீங்களே. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். இந்த கொலைகாரர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு கட்டுறாங்க, அந்த ஒரு சங்கம் கட்டுறாங்க, கொலைகாரர்கள் சங்கம். அந்த கொலைகாரர்கள் சங்கத்தில் உங்கள் அண்ணனையோ தம்பியையோ பொறுப்பாளராக போடுறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தம்பி தம்பி இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, இப்படியெல்லாம் போகக்கூடாது, இந்த கொலைகார கூட்டத்திலெல்லாம் போய் நீ வந்து பொறுப்பெடுத்துக்க கூடாது, அப்படி தானே சொல்லுவீங்க. அதை விட்டுட்டு சென்றுவா மகனை வென்றுவான்னுட்டு வெற்றி திலகமிட்டா அனுப்புவீங்க. சரி, இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். தமிழீழத்திலே அறுபது ஆண்டு காலமாக நிகழ்ந்த விடுதலை போராட்டம், முப்பது ஆண்டு காலமாக நடந்த ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தது. எதனால் முடிவுக்கு வந்தது? துரோகிகளால் முடிவுக்கு வந்தது. அந்த துரோகிகளில் முதன்மையான துரோகி யாரு? Karuna. அந்த Karuna இன்னைக்கு அரசவையில் அங்கம் வகிக்கிறாரு, எம்பியா இருக்காரு, அமைச்சரவை பொறுப்பு கொடுக்குறாங்க. இதை ராஜபக்ஷ அமைச்சரவை பொறுப்பு கொடுக்குறாருன்னு வச்சுங்க, இல்லை இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அரசு வந்து அமைச்சரவை பொறுப்பு கொடுத்துருக்குன்னு வச்சுங்க, அவர் தமிழனாச்சே. இனப்படுகொலை அரசின் முக்கிய அங்கத்துவமாக விளங்கியிருக்கக்கூடிய அமைச்சரவை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் த Karuna அவர்களுக்கு, தம்பி Karuna அவர்களுக்கு என்னுடைய மனம் மார்ந்த வாழ்த்துக்கள்னுட்டு நீங்கள் ட்விட்டு போடுவீங்களா? வாழ்த்துக்கள் சொல்லுவீங்களா? அறிக்கை கொடுப்பீங்களா? என்ன கருணாவும் தமிழனாச்சே, உங்களோட சொந்த பந்தம் தானே.
கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பீங்களா? ஏன் Karuna அங்கே எதிரியானா? Karuna வந்து இந்த இனத்துக்கு எதிராக நின்றான். லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்படுவதற்கு உறுதுணையாக நின்றான் Karuna. ஆனால் பிறப்பால் தமிழன் அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் பாசம் காட்டணும்ல. ஏன் அவனை எதிரியா சொல்றோம்? ஏன் அவனை துரோகியா சொல்றோம்? அதே மாதிரி தானே இந்த பிஜேபி கட்சிங்கிறது இங்க லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் தலித்துகளையும் படுகொலை செய்வதற்கான கொள்கை கோட்பாட்டோட இயங்கக்கூடிய கட்சி. குஜராத்தில் இரண்டாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செய்த கட்சி, இன்னும் பல்வேறு இடங்களில் படுகொலைகளை நித்தம் நித்தம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சி. இன்று இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இந்த நாட்டின் குடிமக்கள் என்றில்லை என்று தொடர்ச்சியாக நிறுவுவதற்கான அனைத்து வேலைகளையும் கட்டமைப்பு ரீதியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியின் தலைவனாக உன்னுடைய தமிழ்நாட்டை சார்ந்த தமிழன் ஒருத்தன் வருகிறான் என்றால், அவன் மாமாவாக உனக்கு இருக்கிறான் என்றால், அந்த தமிழன் உன்னுடைய எதிரியாக உனக்கு தெரியவில்லையே ஏன்? ஏன்னா இதை கோட்பாட்டளவில் நீ எதிர்க்க, அப்படிதானே? இந்த மனித குலத்தின் எதிரி இந்த பாஜக கட்சின்னு சொன்னதெல்லாம் வாய்ஸ் விடல், அப்படிதானே? மனித குலத்தின் எதிரியாக இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடியவனை அவர் மாமா மச்சான்னுட்டு எப்படி உன்னால பேச முடியும்? உடனே அடுத்த கேள்வி கேட்பீங்க, இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் எனக்கு மாமா இல்லை என்று ஆய்விடுமா? மாமாவா இருந்தாலும் கொலகாரனோட போயிட்டான்னா கொலகாரன் தானடா, அது எப்படிடா மாறும்? இந்த பிஜேபி கட்சியின் த தமிழக தலைமையாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டதற்கு நீங்கள் வாழ்த்து சொல்லுவீர்கள். ஆனால் உங்களோடு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை படுகொலை செய்வதற்கு நீங்களும் ஒத்துப்போகிறீர்கள் என்ற அர்த்தமா? அப்படித்தானே இருக்க முடியும். இவர்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் அல்லவா? இவர்களை நாடற்றவர்களாக ஆக்குவதற்காக அவர் போரா போராடி கொண்டிருக்கிறார், அதற்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள், அப்படித்தானே பார்க்க முடியும். இஸ்லாமியர்களை இந்த மண்ணை விட்டு விரட்டணும், இங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை எல்லாம் இடிக்கணும், இவர்களை நாடற்றவர்களாக மாற்றணும்னுட்டு அந்த பாஜக கட்சி சொல்லுது. நாயினார் நாகேந்திரன் சொல்றான். அந்த நாயினார் நாகேந்திரனுக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்கன்னா இவர்களுக்கு நாடற்றவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள் என்று தானே அர்த்தம். உங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கெல்லாம் நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள் என்று தானே அர்த்தம். திரு சீமான் அவர்களே, நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். மக்களுக்காக நீங்கள் இயங்க வேண்டுமென்றால் நீங்கள் தெல்ல தெளிவான ஒரு அரசியல் கோட்பாட்டை, ஒரு அரசியல் சித்தாந்தத்தை உள்வாங்கியாக வேண்டிய தேவை இருக்கிறது. விளங்குதா? விளங்குனா சரி, மாத்திங்க, அதான் நல்லது. உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் நல்லது. நன்றி.